திராவிட இயக்கத்தின் தலைவன் தமிழ் நிலத்தின் தமிழ் மொழியின் பாதுகாவலர் தன்னேரில்லாத தலைவர் மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழகத்தின் முதலமைச்சர் என்னுடைய ஆர்இயிர் அண்ணன் மாண்பு மிகு நடைபெறுத்தனர் எதிர்காலத்தில் இந்த இயக்கத்தையும் இனத்தையும் அடுத்த தலைமுறையும் பாதுகாத்து வழிநடத்த இருக்கின்ற எங்கள் நம்பிக்கையின் நட்சத்திரம் கழகத்தின் இளைஞரணி செயலாளர் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் என் அன்பு தம்பி உதயநிதி திராவிட முன்னேற்ற கழகத்து அவையினுடைய ஆஸ்தான கவிஞர் கவி பேரரசு வைரமுத்து அவர்களே திராவிட தமிழர் இயக்க பேரவையின் தலைவர் ஒரு மரியாதை கூறிய ஐயா சுபவி அவர்களே என்னோட அன்பிற்கினிய என் நெஞ்சுக்கு நெருங்கிய நண்பர் நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்களே நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட ஆர் வி அண்ணன் கழகத்தின் பொருளாளர் நாடாளுமன்ற மக்களவையின் குழு தலைவர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களே கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் அண்ணன் பொன்முடி அவர்களே தம்பி ராஜா அவர்களே அந்தியூர் செல்வராஜ் அவர்களே அனைத்து கட்சி தலைவர்களே அமைச்சர் பெருமக்களே நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே கழகத்தின் காவலர்களே திரைக்கலைஞர்களே பெரியோர்களே நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நன்றியுரை என்று இருந்ததை ஏற்புரை என்று மாற்றியதும் அதற்கான காரணத்தையும் நான் சொல்ல வேண்டும் முன்னதாக பேசிய கவிஞர் வைரமுத்தவர்கள் பேராசிரியர் சுபகி அவர்கள் பேசாமலே ஒரு பெரிய விளைவை ஏற்படுத்தி ஏற்படுத்திவிட்டு போயிருக்கிற பிரகாஷ் ராஜ் அவர்கள் பொறுப்புமிக்க இளைஞனாக இந்த தொடக்கத்தில் ஆற்றிய அருமை தம்பி இவர்களுடைய உரைகளை பற்றி நான் நன்றி சொல்வதற்கு முன்னால் முதலில் நன்றி சொல்ல வேண்டியது தம்பி தினேஷ் அவர்களுக்கு அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் பெரும் கடமைகளை ஆற்றக்கூடிய வல்லவன் தலைவருடைய உதவியாளர் தம்பி தினேஷ் ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால் இந்த நூல்கள் வெளியீட்டு விழாவிற்கு தலைவர் வெளிநாடு செல்வதற்கு முன்பாகவே நடத்திட வேண்டும் என்று நான் தேதி கேட்ட போது கொஞ்சம் காத்திருங்கள் வந்ததற்கு பின்னால் நடத்திக் கொள்ளலாம் என்று சொன்னார் இந்த நன்றியுரையை ஏற்புறையாக மாற்றியதும் அவர்தான் தலைவர் வெளிநாடு சென்று திரும்பி வந்ததற்கு பின்னால் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் சிறப்பு என்ன என்றால் முதல் முறையாக தமிழகத்தின் முதலமைச்சரும் தமிழகத்தின் துணை முதலமைச்சரும் ஒன்றாக பங்கேற்கின்ற கழக குடும்ப விழா இலக்கிய விழா இரண்டு பேரும் இங்கே இருக்கிற காரணத்தால் இது அரசு விழா அறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து எழுதிய தலையங்கத்தை தான் நான் சொல்ல வேண்டும் இன்ப நாள் இனிய நாள் நான் எழுதுவதற்கு கொஞ்சம் முனைப்பு எழுத வேண்டும் என்று விரும்புகிறவன் எழுத தெரியும் ஆனால் எழுதுவதில்லை சாக்ரட்டிஸுடைய நீதிமன்ற வாக்கு மூலத்தை நான் தமிழில் மொழிபெயர்த்து தலைவர் கலைஞர் அவர்கள் அணிந்துரை தந்து வெளியிட்ட நேரத்தில் இதே அக்டோபர் மாதம் தான் தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி நாலாவது ஆண்டு திருச்சியில் வெளியிட்டார் அந்த நூலினை பிடித்துவிட்டு பேராசிரியர் சொன்னார் ஒரு காலத்திலே தமிழ்நாட்டில் சாமிநாத சர்மா நம்முடைய இயக்கத்தில் சிபி சிற்றரசு இவர்களெல்லாம் உலக தலைவர்களை பற்றி நிறைய எழுதுவார்கள் அப்படிப்பட்ட நூல்கள் வருவதில்லை நீ எழுதலாம் போல உலகத்தில் இருக்கிற தலைவர்களை பற்றியெல்லாம் நீ எழுத வேண்டும் என்று சொல்லிவிட்டு அடுத்த ஒரு வார்த்தை சொன்னார் ஆனால் நீ எழுத மாட்டாய் என்று சொன்னார் நான் எத்தனையோ காலமாக காத்திருந்து ஒவ்வொன்றாக எழுதி நான் நூல்களை கொண்டு வந்திருக்கிறேன் நூல் எதிர்பாராத திருப்பம் முரசொலியில் எழுதியவைகளை தொகுத்து வந்திருப்பது முரசொலியின் மடியில் கேளுங்கள் சொல்கிறேன் என்பது நேர்காணல்கள் மேடையின் வசீகரம் என்பது அண்மை காலத்தில் நான் உரையாற்றிய உரைகளுடைய ஒரு தொகுப்பு சற்றக்குரிய நானூறு ஒளி நாடாக்கள் இடம் இருக்கின்றன அவைகள் இன்னும் இன்றைய நவீன தொழில்நுட்ப வடிவத்திற்கு வராத காரணத்தினால் இப்போது நடந்தவர்கள் ஒரு முப்பத்தாறு உரைகளை நான் நன்றி சொல்ல வேண்டியது எழுத்தாளர் இளம்பரை அவர்களுக்கு என் அனுமதி இல்லாமலே என்னுடைய உரைகளை எல்லாம் எழுத்து வடிவத்திற்கு கொண்டு அவர் அதுபோல நான் இப்போது ஏற்புரைக்கு முன்னால் நன்றி சொல்ல வேண்டும் இல்லாவிட்டால் நன்றி மறந்தவனாவேன் அசாத்தியமான கடமைகளை இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த தம்பி அசாருதீன் முதலில் அவருக்கு துணையாக நின்ற அபு விரும்பியதெல்லாம் விரும்பியதை எல்லாம் கேட்ட மாதிரி செய்து தந்த காஜா மொய்தீன் பாருங்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் அச்சகத்திலேயே இருந்து இந்த நூல்களை விரும்பிய வடிவத்திற்கு கொண்டு வந்த தம்பி மகேஷ் திருச்சி அன்பில் குறிச்சி மேட்டுப்பட்டி லால்குடி என்று அத்தனை பேரையும் சேர்த்திருக்கிற தம்பி தம்பி சுரேந்தர் கடைசி நேரத்திலே நான் இந்த காட்சியும் கருத்தும் என்ற நூலை கொண்டு வர நான் முயன்ற போது உடனடியாக அதை எனக்கு நிறைவேற்றி தந்த பேராசிரியர் முஸ்தபா கமால் பேராசிரியர் பாலா இவர்களுக்கு நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் என்பது தமிழ்நாட்டின் குறிப்பிடத்தக்க மிகப்பெரிய பதிப்பகம் அந்த பதிப்பகத்தினுடைய மேலாண்மை இயக்குனர் திரு சந்தானம் அவர்கள் இப்படியே சொல்லிக்கொண்டு போகிறபோது நான் சிலரை சொல்லியாக வேண்டும் அமைச்சராக இருக்கிற தம்பி சேகர் பாபு தம்பி மா சுப்பிரமணியன் இந்த ரெண்டு பேரிடமும் நான் அழைப்பிதழ் தருவதற்கு வர வேண்டும் என்று சொன்னேன் அதற்கு பாபு சொன்னது நீங்கள் எங்க இருக்கிறீர்கள் நான் வந்து பார்க்கிறேன் என்று சொன்னார் இல்ல தம்பி நான் மரியாதை நிமித்தமாக மரியாதை நிமித்தமாகத்தான் நான் வருகிறேன் என்று சொன்னேன் என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் சொன்ன மாசுவும் அதைத்தான் சொன்னார் சக்கரபாணி பெரிய கவுண்டர் என்று அழைக்கப்படுகிற அவர் அந்த தன்மைக்கேற்ப அழைப்பதை பார்த்த உடனே நூல்களுக்கு முன்பதிவு செய்தார் தம்பி ராஜேந்திரன் கோவி செழியன் இவர்களைப் போல தம்பி சிவசங்கர் அவரும் அப்படித்தான் நான் அழைத்த உடனே என்ன செய்ய வேண்டும் என்று தான் கேட்டார் என் தங்கை மாநிலங்களவையில் இருக்கிற கனிமொழி என்பியன் சோம் அதே வார்த்தை எல்லாவற்றையும் விட தம்பி ஆவடி தான் என் சிந்தனையை கிளப்பினேன் நான் அழைத்தேன் அழைப்புதல் தர வேண்டும் என்றேன் நீங்கள் வந்து எனக்கு அழைப்புதல் தர வேண்டாம் நான் வந்து நிற்பேன் உங்கள் தம்பி என்று சொன்னதோடு நிற்கவில்லை எனக்கு நினைவு வருவதெல்லாம் இந்த தலைவரோடு சுற்றி வந்தவர்களில் நீங்களும் நானும் அன்பகம் தலையும் மட்டும்தானே இருக்கிறோம் உங்களை குதிரையில வைத்து ஊர்வலம் அழைத்து வந்தோமே தஞ்சைகளை மேடை சரிந்த போது தளபதியை நீங்கள் பற்றி நின்றீர்களே இதெல்லாம் நினைவுக்கு வருகிறது என்று சொன்ன என் நினைவுகள் பின்னால் சட்டம் இன்றைக்கு இருக்கிற இந்த தலைவர் தாயுள்ளம் கொண்டவர் என்று பாராட்டுகிறோம் அவர் இன்றைக்கு நிறைவேற்றுகிற திட்டங்களால் காலை நேரத்தில் பள்ளிக்கு செல்லுகிற பிள்ளைகள் பசியோடு செல்கின்றன என்று கேட்கவில்லை கேட்டாமலே உணர்ந்து அவர்களுக்கு உணவு கொண்ட முதல் முதலாக முதலமைச்சர் பொறுப்பேற்கிறார் அவரோடு செல்கிறோம் அது நாள் வரை கூடவே இருந்தோம் இனி இவரிடம் இருந்து கொஞ்சம் எட்டி நிற்க வேண்டும் இனி இவர் நாட்டை பார்க்க போகிறார் நான் ரசிப்போம் என்று அந்த போகிற போது யாரிடமும் பேசவில்லை உடன் சென்று திரும்பி வந்தார் வந்ததற்கு பின் பிறப்பித்த உத்தரவு உங்களுக்கு எல்லாம் தெரியும் பெண்கள் பேருந்துகளில் கட்டணம் இல்லாமல் செல்லலாம் என்று ஒரு அண்ணனாக இருந்து பிறப்பித்த உத்தரவு மட்டும் இல்லை இன்னொரு வாய்மொழி உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது இனிமேல் முதலமைச்சர் செல்கிற பாதையில் பாதுகாவலுக்கு பெண் போலீஸ் நிற்க வேண்டாம் இந்த மனிதாபிமானம் நீண்ட நேரம் காத்திருக்கிற காவல்துறையினரில் பெண் போலீசார் எந்த அளவிற்கு பொது இடங்களில் உபாதைக்கு உள்ளாவார்கள் என்று சொல்லவே இல்லை உணர்ந்த தலைவன் போகிற போதுக்காக வருகிற போது தலைவர்களை உங்களுக்கு நினைவிக்கதோ இல்லையோ எல்லாம் நினைவிருக்கும் நான் சொல்ல வருவது தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்தோம் இளைஞரணி என்ற அமைப்பு தொடங்கி உங்களை தளபதியாக பிரகடனப்படுத்தி சுற்றி வந்த நேரத்தில் இருக்கிற இளைய தலைமுறை தோழர்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் கொடியேற்றுகிற கயிறை தொட்டு தொட்டு அந்த கை காப்பேரி போயிருக்கும் என்கிற அளவிற்கு தமிழ்நாட்டில் பறக்கிற கொடிகள் கலைஞரும் இவரும் தான் ஏற்றியதை நான் அடிக்கடி சொல்வேன் பறக்கிற கொடிகளின் பாதி கலைஞர் ஏற்றியது மீதி தளபதி ஏற்றியது கூட்டம் பேசுவார் அதற்கு பின்னால் தான் இரவு முழுவதும் காரை ஓட்டிக்கொண்டே செல்வார் நேற்றைக்கு என் வீட்டாருக்கு தெரியும் அவரை போல சுகமாக கார் ஓட்டுகிறவர்களை நீங்கள் பார்க்க முடியாது ஒரு ரதம் போவது போல இருக்கு அப்போது எனக்கு முதுகு அடிபட்டு அடிபட்டிருந்த காரணத்தினால் என்னை பின்னால் உட்கார அனுமதிக்காமல் பக்கத்திலேயே உட்கார வைத்து அழுங்காமல் கொழுங்காமல் அழைத்துள்ளது நான் நாடெல்லாம் சுற்றினோம் ஊரெல்லாம் வந்தோம் இளைஞரணி அமைப்பை வளர்த்தோம் இன்றைக்கு அந்த அமைப்பை கொஞ்சம் கூட சிந்தாமல் சிதறாமல் இன்னும் பொழிவோடு அதுதான் பரவசமாக இருக்கும் ஒன்றை தரலாம் ஆனால் பாதுகாக்க வேண்டும் அல்லவா யாருக்கு பின்னால் எல்லோரும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவன் தலைவர் விரும்பப்படுகிறவர்கள் எல்லாம் அல்ல வேடிக்கைக்காக ஆள் சிரித்து கொண்டே எல்லோரையும் பின்னால் நடக்க வைக்கிற சாமர்த்தியம் என் தம்பிக்குதான் பரவசமாகவும் பெருமையாகவும் இருக்கின்றது அந்த தலைவர் இன்றைக்கு இடையிலே ஒரு நாள் மன்னியுங்கள் நான் சொல்வதற்கு தொலைபேசியில் பேசுகிற போது எப்பொழுதும் கேட்கிற கேள்வி தனியாகத்தான் இருந்தது நல்லா இருக்கீங்களா தலைவர் உடம்பு சரியில்ல சிவா நர்ல அவரை ராத்திரி முழுக்க கார் கொண்டு வேறு எதுவுமே இல்லாமல் இரவு முழுவதும் ஓட்டிக்கொண்டு வந்தவர் அடுத்து வந்து நேரில் பார்க்கிற போது நல்லா இருக்கேன் இப்போ அப்படிங்கிற நீங்க நல்லா இருந்தா தான் இந்த நாடு நல்லா நீங்க நல்லா இருந்தாதான் இந்த தமிழ் மண் காப்பாற்றப்படும் நல்லா நல்ல அக்டோபர் மாதம் புரட்சி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி ஈரோட்டிலே ஒரு மாநாடு திராவிடர் கழக மாநாடு பேரறிஞர் அண்ணா அவர்களை சாரட் வண்டியிலே உட்கார வைத்து பெரியார் உடன் நடந்து வருகிறார் அந்த மாநாட்டு மேடையில் பேசுகிற போது பெரியார் சொல்கிறார் இனிமேல் பெட்டிச்சாவியை நான் அண்ணாவிடம் ஒப்படைக்கிறேன் அண்ணா அப்போது சொன்னார் பெட்டி சாவி என்னிடம் இருக்கிறது பெட்டி பெரியாரிடம் பெரியார்கள் அந்த பெட்டியும் பெட்டி சாவியும் அண்ணாவிடம் வந்து சேர்ந்தது அண்ணாவிடம் இருந்து கலைஞருக்கு வந்தது கலைஞரிடம் இருந்து உங்களுக்கு வந்திருக்கு இந்த பெட்டியில் என்ன இருந்தது வைரமும் வைடூரியும் மரகதமும் மாணிக்கமுமா பொண்ணும் மணியுமா இல்லை கொள்கைகள் கோட்பாடுகள் லட்சியங்கள் கடமைகள் இந்த மண்ணுக்கு நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகள் பத்திரமாக கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைத்து நீங்கள் அதை பாதுகாக்கிறீர்கள் அல்லவா தம்பி அடுத்து பாதுகாக்க வேண்டிய பெருமைக்காக அல்ல நம்பிக்கையின் காரணமாக சொல்லுவோம் இந்த இயக்கம் காப்பாற்றப்பட்டால் தான் இந்த இனம் காப்பாற்றப்படும் இந்த இயக்கம் ஓங்கி வளர்ந்து சிறந்தால்தான் தமிழன் என்பவன் இன்னமும் என்றைக்கும் தலை நிமிர்ந்து அதனால் தான் பேச்சு பயிற்சிக்கும் போகிறோம் இப்பொழுது நான் எழுத ஆரம்பித்திருக்கிறேன் என் அண்ணன் முரசொலி செல்வம் அவர்கள் இதற்கு அணிந்துரை எழுதுகிற போது ஒன்றை நாசுக்காக சொல்லியிருக்கிறார் சிவா நின்று போன எழுத்து தொடரட்டும் என்று கேட்டிருக்கிறேன் நான் அதிலேயே சொல்லியிருக்கேன் அதாவது வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு திருப்பம் ஏற்படும் எல்லாருக்கும் அதுதான் அந்த நூலோட தலைப்பு ஒரு நிகழ்வு ஓர் இரவு ஒரு நாள் ஒரு மனிதர் ஒரு சொல் எல்லாவற்றையும் தலைகீழாக புரட்டிப்போம் முன்பிருந்தது எல்லாம் மாறிப்போம் கொஞ்சம் அனுபவத்தோடு பொருத்தி பார்ப்பீர்கள் தெரியும் ஒரே ஒரு சொல் ஒரே ஒரு நிகழ்வு ஒரே ஓர் இரவு ஒரே ஒரு மனிதர் மாற்றத்தை ஏற்படுத்துவார் என்பதைப் போல எனக்கு ஏற்பட்ட அனுபவம் நான் சிறைக்கு செல்கிறேன் திட்டமிட்டு செல்லவில்லை ஆனால் வெளியே வந்த போது கொள்கை வீரனாக நான் வெளியே வந்தேன் மோட்டார் சைக்கிளிலே ஊர் சுற்றி கொண்டிருந்த இளைஞன் செகுவேரா லட்சியவாதி அல்ல சிறைக்கு ஒரு காரணத்தினால் செல்கிறார் சிறையில் படல் காஸ்ட்ரோவை சந்திக்கிறார் பின்னால் ரெண்டு பேரும் உருவாக்கிய வரலாறு ஊரறிந்தது நாடறிந்தது உலகம் அறிந்தது அவர் ஓ என்று யாரும் கிட்டல் பேசக்கூட அவரை விட்டு இணைபிரியாமல் இருக்கிறவன் ஐம்பது ஆண்டுகளாக பின்னாலேயே வருகிறவன் உடன் வருகிறவன் அது மட்டுமல்ல அவர் நினைப்பதை செய்கின்ற முதல் சிப்பாய் நான் அதுதான் செய்வார் அதற்குத்தான் உதாரணம் யூ ஃபெடரல் காஸ்ட்ரோ ஃபெடல் கேஸ்ட்ரோ அமெரிக்க நாடே அதிர்பின்ற அளவிற்கு ஒரு சின்ன நாட்டின் கியூபா நாட்டின் தலைவன் ஃபெடரல் காஸ்ட்ரோ என்பதை போல இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தின் உச்சம் அதிர்கிற அளவிற்கு ஒரு தமிழ்நாட்டின் உதாரணம் படை வரிசை சிப்பாய்கள் நான் அப்படி தொடங்கியது அதுதான் இப்படி எழுத ஆரம்பித்தது நான் எழுத ஆரம்பித்தது மட்டும் ஒரே ஒரு நிகழ்ச்சியாக சொல்ல ஆ நிறைவு செய்கிறேன் எப்படி எழுத ஆரம்பித்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நான் மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் அப்போதுதான் திடீர் எழுதியிருப்பேன் திடீர் என்று தோன்றும் தலைவரை பார்க்க வேண்டும் காரணமே இருக்காது அப்பொழுது அரசினர் தோட்டத்தில் கட்சி அலுவலகம் வந்து காத்திருப்போம் அவர் வருகிறவரை என்னோடு இருக்கக்கூடியவர் என் ஆறு நண்பர் ஆர் எஸ் பாரதி அப்போது அவரும் மாணவரணியில் இருந்தார் அண்ணன் டி ஆர் பாலு மோட்டார் சைக்கிளில் வருவார் இதெல்லாம் பார்த்து ரசித்து கொண்டிருப்போம் தர்பார் ஹோட்டல்ல டீ இப்படியெல்லாம் சாப்பிட்டு விட்டு தலைவர் வந்தவுடன் பார்த்த உடனே என்ன வயசு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஏயா எப்போ வந்த அப்படிங்கிற பறக்க பறக்க ஆரம்பிச்சோம் கூட்டமா இல்லைங்க உங்களை பார்க்கணும் முடியாது ஓ வேலை எல்லாமே இவ்வளவு தூரம் இந்தியா இல்லை நீங்க இப்படி கேட்குறீங்களே இருக்கு நான் நடந்தே வருவேன் சிரிச்சுட்டே உள்ள போவார் வருவார் அது மாதிரி ஒரு தடவை வந்தப்ப இது மாதிரி ஒரு துண்டு சீட்டுல இதுல என்ன எழுதிட்டு வந்தேன்னு பாக்கலாம் நீங்க இந்த பேரெல்லாம் எழுதிட்டு வந்தேன் ஒரு துண்டு சீட்ல என்ன எழுதினா எனக்கு எழுதினது பேசினதெல்லாம் எல்லாம் சில மட்டும் நினைப்பு இருக்கு இது அப்படியே நினைவு இருக்கு இந்த சமுதாயத்தின் சராசரி சங்கடங்கள் எங்கள் நெச்சில் சாட்டை அடிகளாக தாக்குகிற போதெல்லாம் கருப்பு சிவப்பு கொடி கவசமாக இருந்து பாதுகாப்பு சில தனிப்பட்ட மனிதர்களின் அபிலாசைகளுக்கும் பேராசைகளுக்கும் பலவீனங்களுக்கும் நாங்கள் ஆளாக இருந்த நேரத்திலெல்லாம் தலைவர்களை நீங்கள் தான் கவசமாக இருந்தால் காவல் அரணாக இருந்து பாதுகாத்திருக்கிறீர்கள் அடுத்தவரையில்தான் நீங்கள் மட்டும் என் போன்றவர்களை தூக்கி கொஞ்சாமல் இருந்திருந்தால் மண்ணில் தவழ்ந்து கண்டதை தின்று வளர்கின்ற சவலை பிள்ளையாக இருந்தது வருகிற போது கையில் கொடுத்தேன் பார்த்துவிட்டு மடித்து பையில் வைத்துக் கொண்டார் அதேதான் இது இது மாதிரி ஏதாவது சீட்டு யாராவது கொடுத்து சட்டப்பைக்குள் போனாலோ தினேஷுக்கு போனாலோ ரெண்டும் ஒண்ணு அதுல ஏதோ உண்மை ஏதோ நடக்க போகுது ஏதோ அதை துண்டு பிரச்சனை பார்க்க மாட்டாங்க இதே தலைவர் இப்படியே வச்சு அது மாதிரி தலைவர் வாங்கி வைத்துக் கொண்டு சென்றார் அடுத்த நாள் முரசொலியில் தட்டம் பெற்று வந்தது தலைவருக்கு தம்பியும் கெடுதான் நான் எழுதிய இந்த ஒரு பத்து வரிகள் மட்டும் ஒரு கட்டம் கட்டி தலைவருக்கு தம்பியின் கடிதம் என்று வந்தபோது போது நான் என்னை சுமந்த தாய்க்கும் என் எழுத்துக்களை சுமந்து பெற்ற முரசொலிக்கும் என்று முரசொலி நம்முடைய போர் கலன் போர் கருவி வருகின்ற எழுத்துக்கள் நிரந்தரமாக நின்று இன்றைய செய்தி நாளை வரலாறு என்பதை போல எழுதப்படுகிறவர்கள் எல்லாம் நாளைக்கு நமக்கு பயன்பட போகின்ற மிகப்பெரிய அப்படிப்பட்ட அந்த முரசொலியில நான் எழுதி எழுதி இடைகளை நின்று போனது அதற்கான காரணத்தை அது தலைவர் தலைவத்தை ஒரு நாள் போய் ஆனா முரசொலியிலிருந்து என்கிட்ட கட்டுரை கேட்டு வர்றதில்லை என்ன சொன்னார் தெரியுமா அமையாரே அவன் கிட்ட எழுதி கூட போடலாம் வந்து என்கிட்ட சொல்லு எனக்கு அப்புறம் அப்பப்போ எழுதிட்டு இருந்தேன் தலைவர் பொறுப்பேற்றோட நிறைய எழுதினேன் இனிமேல் நீரோட்டம் ஓடத் தொடங்கும் நிறைய எழுதுவேன் அதற்கு காரணம் இந்த தலைவர் வந்து இதை தொடங்கி வச்சாரு இந்த நூல்களை வெளியிட்டாங்க என் தம்பி வரவேற்பு ஆற்றினாரு இந்த தலைவர்கள் பெரியவங்களாம் வந்து பேசினாங்க இவ்வளவு பேர் காத்திருந்து இதுக்கு உற்சாகப்படுத்துறீங்க என் தம்பிமார்களிடம் கூட ஒரு திருமணம் மாதிரி இவ்வளவு இது கவிஞர் சொன்னதை போல் எழுத்துக்கள் தான் நிரந்தர தன்மை அது அவசியம் தேவை நான் ஒன்று சொல்லி விடைபெறுகிறேன் கலைஞர் என்பவர் யார் நம் அண்ணனா நம் காதலனா மரியாதையோடு பார்க்கக்கூடிய தலைவரா அதுக்கெல்லாம் மேல சாமி

வாழ்கிற நீங்கள் தலைவா எங்களை வழி இந்த நாட்டை காப்பாற்றுங்கள் நாங்கள் உங்களுக்கு நான் நன்றி